இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இன்று உங்களுடைய வேலைகள் அனைத்தையும் முடித்துவிட்டு உறங்கச் செல்வதற்கு முன்பாக இந்த goodnight talk நிகழ்வுக்காக நீங்கள் காத்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையை தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் ஒருவரையொருவர் அன்பு செய்து வாழ வேண்டும் என்றுதான் அவர் விரும்புகிறார். அன்பு ஒன்றே அனைத்திற்கும் ஆணிவேராக இருக்கிறது. அன்புதான் அனைத்தையும் ஆள வல்லது. அத்தகைய அன்பை மற்றவர்களுடன் பகிர்ந்து வாழும் போதுதான் நாம் சிறந்த மனிதர்களாக மாறுகிறோம். அன்புதான் உன் பலவீனம் என்றால் இந்த உலகில் மிகச்சிறந்த பலசாலி நீதான் என்றார் புனித அன்னை தெரசா. அன்பு என்பது உலக மொழி. அன்பு என்பது சொற்களில் வாழ்வதில்லை. அன்பை சொற்களால் விளக்கவும் முடியாது. ஆனால் அதை நாம் எளிதில் வெளிப்படுத்தலாம், எளிதில் புரிந்தும் கொள்ளலாம். ஏனென்றால் அன்புக்கு முடிவே இராது. சிலர் அன்பை வார்த்தைகளால் வெளிப்படுத்துவர், சிலர் உணர்வுகளால் வெளிப்படுத்துவர். அன்பு மனிதத்தின் ஆடம்பரம் அல்ல, அவை மனித குலத்தின் அடிப்படை தேவை. உலகத்தில் மிக மலிவான பொருளும் அன்புதான். ஆம், வாழ்க்கை படகை கரையோடு பிணைத்து வைக்க அன்பு மட்டுமே ஆதார கயிறாக இருக்கிறது. அந்த அன்பை பிறருக்கு வழங்குவோம். பிறரின் அன்பையும் நிறைவாக பெற்றுக்கொள்வோம். எத்துணை இன்னல்கள் இடர்பாடுகள் இருந்தாலும் பசியோடு அழுது வரும் தனது குழந்தையை அரவணைக்க அன்னை தயங்குவதில்லை. அழுகையை நீக்க அனைத்தும் செய்கின்றாள். இது தாய் பாசம். மனிதன் தன் துன்ப நேரத்தில் இறைவனை நோக்கி பார்க்கும் போது அவர் நம்மை நோக்கி நூறடி எடுத்து வைப்பார். இது இறைவனின் பாசம். ஆனால் நாம் வாழும் சமூகத்தில் தன்னலம் மறந்து தேவையில் இருக்கும் பிறரின் தேவைகளை நிறைவேற்ற களமிறங்கும் சகோதர பாசம் எங்கே? தனது அதிகாரம் என்ற சாத்தானின் நேசம்தான் இன்றைய காலகட்டத்தில் தலை தூக்கி நிற்கிறது. அன்பின் செயலுக்கு தொடக்கமில்லை. அன்பு, கருணை இவற்றை பெற்று பிறரின் தேவைகளை அறிந்து செயல்படுவதே நம் அழைத்தலுக்கு ஏற்ற அழகு என்பதை நாளும் உணர்ந்தவர்களாய் நலமாய் வாழ்வோம். இந்த உலகில் ஒரே ஒரு சட்டம்தான் இருக்கிறது, அதுதான் அன்பு என்பது. அந்த சட்டத்தை நாம் சரியாக உணர்ந்து வாழ்ந்தால் மட்டுமே நம்மில் மகிழ்ச்சி பிறக்கும். எனவே அத்தகைய அன்பான மனிதர்களாக வாழ்ந்து நம்மை மகிழ்ச்சியுள்ள மனிதர்களாக மாற்றுவோம்.
ஒரு சின்ன கிராமம். அங்குள்ள மக்கள் பல்வேறு பிரச்சனைகளுடன் பல குழுக்களாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த கிராமத்தில் ஒரு கல்லூரி இருந்தது. அங்கே புதிதாக ஒரு பெண்மணி வெளியூரிலிருந்து வந்து பேராசிரியையாக வேலைக்கு சேர்ந்தார். முதல் நாளே அவர் தனது மாணவர்கள் அத்தனை பேருக்கும் தலா மூன்று ரிப்பன்களை கொடுத்து, உங்கள் வாழ்க்கையில் உண்மையிலேயே ஒரு நல்ல திருப்பத்தை ஏற்படுத்திய மூன்று பேரை சந்தித்து இந்த ரிப்பன்களை அவர்கள் கையில் கட்டுங்கள். அப்படி கட்டும்போது ஒவ்வொருவரிடமும் கூடுதலாக இன்னும் மூன்று ரிப்பன்களை கொடுத்து நான் உங்களிடம் இப்போது சொன்னது போலவே சொல்லி அவர்களையும் மும்மூன்று பேருக்கு அந்த ரிப்பன்களை கட்டச் சொல்லுங்கள் என்று அனுப்பினார். அந்த கல்லூரியிலேயே மிக மிக ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த மாணவன் ஒருவன் இருந்தான். அவன் தனது படிப்புக்கு புத்தகங்களை கொடுத்து உதவிய தனது சீனியர் மாணவனை பார்த்து, நான் பள்ளியில் படித்த போது நீங்கள் மட்டும் உங்கள் புத்தகங்களை இலவசமாக கொடுத்திருக்கவில்லை என்றால் நான் இப்போது கல்லூரியில் காலடி எடுத்து வைத்திருப்பேனா என்றே தெரியாது என்று நெகிழ்ச்சியாக சொல்லிவிட்டு தனது அன்பின் அடையாளமாக அந்த சீனியர் மாணவனின் கையில் ரிப்பனை கட்டினான். பின்னர் தனது பேராசிரியை சொன்ன மாதிரியே மேலும் மூன்று ரிப்பன்களை கொடுத்து, எங்கள் கல்லூரியில் அன்பு வாரம் கொண்டாடுகின்றோம், அதனால் வாழ்க்கையில் திருப்பத்தை ஏற்படுத்திய மிக முக்கியமான மூன்று நபர்களுக்கு இதை கட்டுங்கள் என்று சொல்லி விடை பெற்றான். அவன் அங்கிருந்து சென்ற வெகு நேரத்திற்கு பிறகும் அந்த ஏழை மாணவன் தனது நன்றியை நா தழுதழுக்க சொன்ன சத்தத்தை அந்த சீனியர் மாணவனால் மறக்க முடியவில்லை. பிறகு அந்த மாணவன் தனக்கு கல்வியின் மீது ஆர்வம் ஏற்பட காரணமாயிருந்த ஒரு மூத்த அறிஞரை தேடிச் சென்று ஏழை மாணவன் கொடுத்த ரிப்பன்களில் ஒன்றை கட்டினான். அவர் உடனே யோசிக்க ஆரம்பித்து விட்டார். வாழ்க்கையில் இவன் போன்று எத்தனையோ பேர் முன்னுக்கு வர காரணமாக இருந்த நான் என் மகனை சரியானபடி அக்கறையோடும் அன்போடும் வளர்க்காமல் போய்விட்டேனே என்று மனம் வருந்தினார். அன்று இரவு அந்த அறிஞர் தனது வீட்டுக்குச் சென்றதும் மகனை அழைத்து அவன் கையில் அந்த ரிப்பனை கட்டினார். உடனே அவர் மகன் அழுதான். ஐயோ, நான் ஒரு முட்டாள். உங்களை பழி வாங்குவதாக நினைத்து கொண்டு தற்கொலை செய்து கொள்ள இருந்தேனே. நீங்கள் என் மீது வைத்துள்ள அன்பை புரிந்து கொள்ளாத பாவியாக இத்தனை நாள் இருந்து விட்டேனே என்று அவன் கண்ணீர் விட்டு அழுதான். அவருக்கு தூக்கி வாரி போட்டது. பதறிப்போய் மகனை அன்புடன் அணைத்து கொண்டார் அவர். சரியாக ஒரு வாரம் கழிந்தது. ஏழை மாணவன், சீனியர் மாணவன், அறிஞர் மகன் என்று அந்த அன்பு சங்கிலி மேலும் மேலும் நீண்டது. இதே போல கல்லூரியில் படிக்கும் மற்ற மாணவர்களிடமிருந்து தொடங்கிய அன்பு சங்கிலிகளும் நீண்டு கொண்டே போக ஒரே வாரத்தில் அந்த ஊரில் உள்ள அத்தனை பேர் கைகளிலும் அன்பின் சின்னமாக ரிப்பன்கள் இருந்தன.
நாமும் ஒருவரையொருவர் அன்பு செய்து வாழ்வோம். நிறைவான நிலையான அன்பை நாமும் பெற்றுக்கொள்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் மற்றவர்களை அன்பு செய்து வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் கடவுள் செய்த அரும் செயல்களுக்கு நன்றி கூறினீர்களா?
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். அவர் தம் பெயரை சொல்லி வழிபடுங்கள். அவர் தம் செயல்களை மக்களினங்கள் அறிய செய்யுங்கள்.
கடவுளது இரக்கத்தை இன்றைய தினம் நீங்கள் உணர்ந்து கொண்டீர்களா?
மனிதர் விரும்புவதாலோ உழைப்பதாலோ எதுவும் ஆவதில்லை. கடவுள் இரக்கம் காட்டுவதாலேயே எல்லாம் ஆகிறது.
இன்று நீங்கள் அனைவருடனும் நல்ல நட்பு கொண்டு வாழ்ந்தீர்களா?
நீங்கள் ஒரு மனத்தவராய் இருங்கள். உயர்வு மனப்பான்மை கொள்ளாமல் தாழ்நிலையில் உள்ளவர்களோடு நன்கு பழகுங்கள். நீங்கள் உங்களையே அறிவாளிகளெனக் கருதி பெருமிதம் கொள்ள வேண்டாம்.
இன்று நீங்கள் மற்றவருக்கு பயன் தரக்கூடிய வார்த்தைகளை பேசினீர்களா?
கெட்ட வார்த்தை எதுவும் உங்கள் வாய் நின்று வரக்கூடாது. கேட்போர் பயனடையும்படி தேவைக்கு ஏற்றவாறு அருள் வளர்ச்சிக்கேற்ற நல்ல வார்த்தைகளையே பேசுங்கள்.
இன்று நீங்கள் தூய ஆவியாரை பழித்துரைத்தீர்களா?
கடவுளின் தூய ஆவியாருக்கு துயரம் வருவிக்காதீர்கள். மீட்பு நாளை முன்னிட்டு உங்கள் மீது பொறிக்கப்பட்ட முத்திரையாக அவர் இருக்கிறார்.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் இறைவனுக்கு எதிராகவும் செயல்பட்டு பாவத்தில் விழுந்திருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை ஜெபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன்.
என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை ஜெபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
போயது பொழுது புகுந்தது இரவு, தூயனை உனது பொன்னடி தொழுதோ. நேயமையெல்லாம் ஏதமும் நீக்கி நீயமையாண்டு காத்தருளையா. கனவுகள் துயில் வழி காணுதல் வேண்டாம், கனவிருள் பூதமும் கண்ணுறல் வேண்டாம். சினமுறு பகைவர் முரணலாம் வெல்வாய், ஈனமும் உடலில் அணுகிடாது அருள்வாய். ஆதியம் தந்தாய் அருள் புரிவீரே, அமலன மகனே அருள் புரிவீரே. ஜோதியே உருவாம் தூய ஆவியாரே, தொழுதனம் உமதடி அருள் புரிவீரே. ஆமென், ஆமென், ஆமென்.
என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
ஆண்டவரே, எனக்கு செவிசாய்த்து பதிலளியும். ஏனெனில் நான் எளியவனும் வறியவனும் மாவே. என் உயிரை காத்தருளும். ஏனெனில் உம் மீது நான் பற்றுடையவன். உம் அடியானை காத்தருளும்.
நீரே என் கடவுள், உம்மீது நான் நம்பிக்கை கொண்டுள்ளேன். என் தலைவரே, எம்மேல் இரக்கமாயிரும். ஏனெனில் நாள் முழுவதும் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். உம்மடியானின் மனதை மகிழச் செய்யும். என் தலைவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன்.
ஏனெனில் என் தலைவரே, நீர் நல்லவர், மன்னிப்பவர். உம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் பேரன்பு காட்டுபவர். ஆண்டவரே, என் வேண்டுதலுக்கு செவிகொடும். உம் உதவியை நாடும் என் கூக்குரலை கேட்டருளும்.
என் துன்ப நாளில் உம்மை நோக்கி மன்றாடுவேன். நீரும் எனக்கு பதிலளிப்பீர். என் தலைவரே, தெய்வங்களுள் உமக்கு நிகரானவர் எவருமிலர். உம் செயல்களுக்கு ஒப்பானவை எவையுமில்லை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
ஆமென். என் தலைவராகிய கடவுளே, நீர் விரைவில் சினமுறாதவர், பேரன்பு கொண்டவர்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழி நடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் இறைவாக்கினர் செக்கரியா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் எட்டு, இறைவார்த்தைகள் இருபது முதல் இருபத்தி மூன்று முடிய. பதிலுரைப் பாடல் திருப்பாடல்கள் அதிகாரம் எண்பத்தி ஏழு, இறைவார்த்தைகள் ஒன்று முதல் ஏழு முடிய. லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறைவார்த்தைகள் ஐம்பத்தி ஒன்று முதல் ஐம்பத்தி ஆறு முடிய. இயேசு விண்ணேற்றமடையும் நாள் நெருங்கி வரவே எருசலேமை நோக்கி செல்லத் தீர்மானித்து தமக்கு முன் தூதர்களை அனுப்பினார். அவருக்கு இடம் ஏற்பாடு செய்வதற்காக அவர்கள் சமாரியருடைய ஓர் ஊருக்குப் போய் சேர்ந்தார்கள். அவர் எருசலேம் செல்லும் நோக்கமாயிருந்ததால் அவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருடைய சீடர்கள் யாக்கோபும் யோவானும் இதைக் கண்டு, ஆண்டவரே, வானத்திலிருந்து தீ வந்து இவர்களை அழிக்குமாறு செய்யவா? இது உமக்கு விருப்பமா என்று கேட்டார்கள். அவர் அவர்கள் பக்கம் திரும்பி அவர்களை கடிந்து கொண்டார். பின்பு அவர்கள் வேறோர் ஊருக்கு சென்றார்கள்.
ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்குப் புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்டவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
நாம் ஒவ்வொருவரும் இறை திருவுளத்தை அறிந்து செயல்படவும் இறைவனின் கட்டளைகளை வாழ்வாக்கவும் அழைப்பு விடுக்கும். இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். ஆண்டவரே, உமது சொற்படி உம்மடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கின்றீ. ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன.
இம்மீட்பை பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ரயேலுக்கு பெருமை, இஸ்ரயேலுக்கு பெருமை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து ஜெபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
செப்டம்பர் முப்பது. புனித எரோனிமுஸ். யூகோஸ்லாவியாவிலுள்ள டால்மேஷியா பகுதியில் வாழ்ந்த செல்வ செழிப்பான குடும்பத்தில் கிபி முன்னூற்று நாற்பத்தி ஓராம் ஆண்டு பிறந்தார் எரோனிமுஸ். தன் ஆரம்ப கல்வியினை டால்மேஷியாவில் கற்ற எரோனிமுஸ் தன் உயர்கல்விக்காக கிபி முன்னூற்று அறுபதாம் ஆண்டு ரோமைக்குச் சென்றார். கிபி முன்னூற்று அறுபத்து ஆறாம் ஆண்டு திருமுழுக்கு பெற்ற எரோனிமுஸ் தொடக்ககால விவிலிய அறிஞர்களுள் ஒருவரான அப்போலினாரிசினை சந்தித்து மறையறிவினை வளர்த்து கொண்டு குருவானார். கிபி முன்னூற்று எண்பத்து இரண்டாம் ஆண்டு ரோமை சென்ற இவர் திருத்தந்தை முதலாம் தாமசுவின் உதவியாளராக ஐந்து ஆண்டுகள் பணியாற்றினார். எழுத்தில் ஆர்வம் கொண்ட அருட்தந்தை எரோனிமுஸ் பழைய ஏற்பாடு மற்றும் புதிய ஏற்பாடு நூல்களை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தார். இவருடைய இறையியல் சிந்தனைகளுக்கும் விவிலிய விளக்க உரைகளுக்கும் எதிர்ப்பு வலுத்ததினால் ரோமையினை விட்டு வெளியேறிய அருட்தந்தை எரோனிமுஸ் பெத்லகேம் சென்று அங்கிருந்த துறவு மடத்தில் வாழ்ந்தார். விவிலியத்தினை அறியாதவன் கிறிஸ்துவை அறியாதவன் என்ற எரோனிமுஸ் கிபி நானூற்று இருபதாம் ஆண்டு செப்டம்பர் முப்பதாம் நாள் விண்ணகமடைந்தார்.
எப்போதும் வேலை செய்து கொண்டே இரு. கடவுள் வந்து பார்த்தாலும் அலகை சோதிக்க வந்தாலும் நீ சுறுசுறுப்புடன் இருப்பதைக் காண வேண்டும் என்று மொழிந்த அருட்தந்தை எரோனிமுசினை திரு அவை புனிதராக உயர்த்தி மொழிபெயர்ப்பாளர்களின் பாதுகாவலராக அறிவித்தது. புனித எரோனிமுஸ் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் எழுத்தாளர்களுக்காகவும் அவர்களின் வாழ்வினை இறைவன் ஆசீர்வதிக்கும்படியாகவும் ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் நாம் செய்யும் செயல்களில் உண்மையை கடைபிடிப்போம்.
இன்றைய நாளிலே நாம் சிறப்பாக மறைபரப்பு பணிக்காக இந்த மறைபரப்பு தலங்களிலே பணி செய்கின்ற அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பொதுநிலையினர் ஒவ்வொருவருக்காக நாம் உருக்கத்தோடு மன்றாடுவோம். எங்கள் அன்பே உருவான இயேசு ஆண்டவரே, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி அறிவியுங்கள் என்று சொன்னீரே. ஆம் ஆண்டவரே, உமது அன்பு கட்டளையை தங்களது சிரமேல் ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு எங்களது தாய் நாட்டுடைய வடகிழக்கு பகுதிகளிலே, வடகு வடநாட்டு பகுதியிலும், ஆப்பிரிக்க ஐரோப்பிய நாடுகளிலும், அமெரிக்க நாடுகளிலும் நற்செய்தி அறிவிப்பு பணிக்காக சென்றிருக்கின்ற எம் அருட்தந்தையர்களை, அருட்சகோதரிகளை, இன்னும் பொதுநிலையினரை எண்ணி பார்த்து செபிக்கிறோம். ஆண்டவரே, இவர்கள் நற்செய்தி அறிவிப்பு பணியிலே எதிர்கொள்கின்ற எல்லா சவால்களையும் தைரியமாக சந்திக்கக்கூடிய மனபலனை தாரும். ஆவியாருடைய கொடைகளை அவர்கள் மீது அள்ளி தெளிக்கும்படியாக, ஆவியாருடைய கொடைகளால் அவர்களை நிரப்பும்படியாக கேட்கிறோம். ஆண்டவரே இயேசுவே, இந்த மறைபரப்பு தலங்களிலே அவர்கள் செய்கின்ற பணிகளின் வழியாக உமக்கு மகிமை சேர்த்து உமது அற்புதமான இந்த இறையாட்சியை உலகமெங்கும் கொண்டு வரக்கூடிய ஆற்றலை தாரும். எங்களது இளையோருக்கு இந்த மறைபரப்பு பணியிலே ஆர்வத்தை கொடுத்து அவர்கள் வாழ்கின்ற பகுதிகளிலும் இன்னும் அநேக பகுதியிலும் மறைபரப்பா மறைபரப்பாளர்களாக இவர்களும் சென்று பணியாற்றக்கூடிய மனநிலையை அவர்களுக்கு கொடுத்துள்ளும். எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, மறைபரப்பாளர்களுக்காக, மறைபரப்பு பணிக்காக பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜபங்களெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்றும் வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அருளும் ஆசியும் நம் மீது நிறைவாக பொழியப்பட்டிருப்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
மன்னக மீட்பரின் மாண்புயர் அன்னையே, விண்ணகம் செல்ல திறந்த வாயிலே, தன் கடல் மீதொளிர் விண்மீன் நீரே, வீழ்ச்சி நின்றெழ முயன்றிடும் மக்களை ஆட்சி செய்து அவர் குதவிடுவீர். இயற்கை வியப்புற இறைவனை ஈன்றீர், ஈன்ற பின்னரும் கன்னியாய் நின்றீர். வானவன் கபிரியேல் வாழ்த்துரை ஏற்றி ஈன பாவிகள் எமக்கு இரங்குவீர். ஆமென், ஆமென், ஆமென்.